ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தோம்னால் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் வந்து பிஓசி பேங்கால இணைந்து நடத்துகின்ற ஒரு கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னால் குரக்கன் கூழ் வந்து அல்லை விவசாய ஆரோக்கிய உணவு விற்பனை நிலையத்தினால் வந்து செய்து கொண்டிருக்கிறான். இந்த குரக்கன் உட்ப குரக்கன் வந்து சமகாலத்தில் வந்து ஒரு சத்தான ஒரு உணவு. ஃபாஸ்ட் ஃபுட் விரை உணவுகளை விட வந்து இந்த- இந்த குரக்கன் உணவுகள்லாம் சத்து. அப்போ இதை வந்து ஊக்குவிக்கும் முகமாக வ- நடந்து கொண்டிருக்கிற எக்ஸிபிஷன் நாங்கள் பார்ப்போம்.
ஆரோக்கிய உணவு பழக்கத்துக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும். அதே நேரம் இந்த பழக்கம் அந்த மக்களிடையே வந்தால் எங்கட நாட்டில் இருக்கிற அந்த போசண குளுசைன்ற பாவனைன்ற அளவை குறைக்கலாம்.
உண்மை.
அதால அந்த போசண குளுசையில பாவிக்கிற ஒரு சமூகம் தான் இன்றைக்கு நாங்கள் வள அப்படித்தான் வளர்ந்து வருகிறோம்.
அதை விட தொற்றா நோய்களையும் இல்லாம பண்ணலாம்.
ஓ இல்லாமல் செய்யலாம்.
ம்,
மற்ற நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து எங்களுக்கு இருந்தால் நாங்கள் வந்து ஒரு ஆரோக்கியமான மனிதர்களாக இருக்க வந்து எங்களுக்கு நோய்கள் வர அளவுகள் குறைவாக இருக்கும்.
உண்மைதான்
மற்ற இந்த போசணைக்காக பாவிக்கிற குளிசைகள் எல்லாமே வெளிநாடுகளில் இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது. அப்போ எங்களோட நாட்டின் பொருளாதாரம்ன்றது வெளியால் போகுது. இப்போ நாங்கள் குரக்கங்கூழோ அல்ல இலக்கஞ்சியோ அல்ல சிறுதானிய உணவுகளை நாங்கள் பழக்க அதுக்கு பழகிருந்த மாதிரி இருந்தால் ஒரு வெளிநாட்டிலேருந்து வர குளிசைக்காக நாங்கள் தங்கி இருக்க வேண்டிய தேவை இல்லை.
உண்மைதான். அந்த காரை நிரோசனம்னு சொல்லி அவரெல்லாம் இந்த சிறுதானிய உற்பத்தியிலே ஓ பல்லுயிர் என்று சொல்லி அது எல்லாருக்கும் தெரியுது.
ஓ பல்வீரன்ற பேரில் செய்துட்டு இருக்கேன்.
இந்த ரீச் ஆகி கொண்டது. இப்ப வெளிநாட்டுக்காரெல்லாம் அதுதான் நாடி போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்
கண்டிப்பாக உங்களுடைய உற்பத்திகளையும் ஊக்குவிக்கணும். ஊக்குவிக்கிறன்றபடி இது தேவையானது உண்டு எங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே, நீங்க சொல்லலாம்.
அப்போ இந்த சிறுதானிய உணவு பழக்கங்கள் வந்து எங்களுடைய மக்களிடையே வந்து மற்ற உணவுகளோட ஒப்படைக்கு வந்து இல்லைன்னு சொல்லலாம், இல்லை குறைஞ்சி மிக குறைவாக தான் இருக்குது. அதுலேயும் அநேகமாக நான் இங்கே வாராக்களை பார்த்துருக்கேன், தாங்கள் குடித்தாலும் பிள்ளைகளுக்கு பழக்கிற மனநிலை குறைவாக இருக்குது. அவை குடிக்க மாட்டேனேன்ற ஒரு சொல்கிற ஒரு சூழலாம் இருக்குது.
அதை என்னடா அந்த நூடுல்ஸ்கள் அதில் சாப்பிட்டு பழகிய வைக்க.
ஓ ஆனால் உண்மையில பழக்கப்படுத்த வேண்டியது வந்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு.
கண்டிப்பா
ஏனெண்டா இப்போ இருக்கிற குழந்தைகள் வந்து அல்ல வளர்கிற பிள்ளைகள் வந்து இந்த எங்களுடைய பாரம்பரிய உணவுகள் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை வந்து பழக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து நான் விளம்பர தந்திரோபாயங்களுக்கு உட்பட்ட ஒரு சூழலுக்கு தான் நகப்பட்டிருக்கிறார்கள்.
உண்மை உண்மை
அந்த மனநிலையை மாற்றக்கூடி மாற்றி இதை ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து பெற்றோர் வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கணும். இன்றைக்கு எங்கட நான் பிரதேசங்களில் வந்து பான் வண்டி ஓடுற ஒரு கலாச்சாரம் வந்துட்டுது. ஆனால் இந்த ஆரோக்கிய உணவுகள்ன்றது நாங்கள் வீட்டுக்கு வீடு விடியலே செய்து கொடுத்த மாட்டோம். இப்போ பள்ளிக்கூடம் போகிற பிள்ளை விடிய மனுஷோடையோ இல்லை ஒரு பானோட தான் போகிற சூழலும் இருக்குது.
உண்மை.
ஆனால் இப்படியான சிறுதானிய உணவுகளை நாங்கள் பழக்கப்படுத்தினா அவன் ஆரோக்கிய ரீதியான ஒரு பலம் வந்து அதிகரிக்கும். இதால் அந்த குடும்பங்களுக்கு நன்மை, நாட்டுக்கு நன்மை.
ஓகே, இதோட நீங்க வேற என்னத்தை வச்சுக்கிறீங்க இதுல? இந்த எல்லாமே
இது உள்ளூர் உற்பத்திகள், அதே நேரம் மூலிகை சார்ந்த உற்பத்திகள், என்னுடைய நண்பர்கள் செய்கிற உற்பத்திகள் இதில் இருக்கு.
ஆஹ் அவங்க செய்யறதையும் வேண்டி வச்சுக்கிறீங்க நீங்க.
ஓ
இந்த நாவல் பொடி இருக்குது என்ன இயற்கையான
ஆமாம்.
கடுக்காய் பொடி, நாவல் பொடி, அல்வா.
இருக்குது. நீங்க மெயினா செய்யறது குரக்கன்.
குரக்கன் கூழ், விவசாயம் சார்ந்த முயற்சிகள், கால்நடை வளர்ப்பு, அதே நேரம் ஆரோக்கிய உணவுகள் சார்ந்த.
ஓகே,
ஓ
எல்லாம் செய்யறீங்க. உங்களோட ஃபார்மையும் வந்து பார்க்கலாம் என்ன நாங்கள்.
ஓ
இப்ப முக்கியமா வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா எப்படி சந்திக்கிறது?
என் இப்போ வந்து என் தொலைபேசி இலக்கம் வந்து சைபர் எழுபத்தேழு அறுபத்தி ரெண்டு பத்தொன்பது சைபர் எண்பத்தி ஆறு.
ஓகே, இன்னொரு விஷயம், இப்ப வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் உங்களோட இப்ப கொரியர்ல வாங்கக்கூடிய மாதிரி அனுப்புற சூழல் இருக்கா உங்களுக்கு அப்படி?
ஓ, எதிர்காலத்தில் இருக்கு. நான் இப்போ வந்து ஒரு அரைக்கும் ஆலை ஒன்றை வந்து சிறிய அளவில் வந்து ஒரு உள்ளூர் உற்பத்தி மில் அதுகளை வச்சு உருவாக்கி வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா ஒரு பத்து நாளைக்கு பிறகு வந்து நல்ல ஒரு தொழிற்பாடு அடையக்கூடிய சூழல் இருக்குது.
ஆனா இப்ப வந்து வாங்கலாம் உங்கள்ட்ட என்ன?
ஓ,
அஹ் நேரா வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
நேராக வந்து பண்ணுறது வந்து ஒரு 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 கிழமையாவது செல்லும்.
செல்லுமா வந்து வாங்க.
இப்போ மாவட்ட செயலக சிற்றுண்டி சாலையில் வந்து இப்போ தற்காலிகமாக நான் செய்துட்டு இருக்கேன்.
ஓகே.
அங்கே வந்து இந்த இந்த குரக்கங்கூழ் எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
குரக்கன் கூழ் எவ்வளவு? ஒரு இந்த கப், இந்த கப் எவ்வளவு? சின்ன அறுபது ரூபா
இந்த சிறிய கப் வந்து அறுபது ரூபா. சாதாரண நானே இந்த இதுன்ற பெறுமதி வந்து கூடத்தான். நான் ஒரு சிறிய லாப வீதம் தான் இதுக்கு இருக்கும்.
கூடத்தான்
ஏனெண்டா சாதாரணமாக நாங்கள் தேநீரை வந்து பால் தேநீரை வந்து எண்பது ரூபாய் நூறுரூவாய்க்கு குடிக்கிறோம்.
வச்சிருக்கிறீங்க. ம். உண்மை,
அதை விட அது ஒரு ஆள் வந்து எங்களோட உணவை நிராகரிக்கிறதுக்கு விலை காரணமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த விலை குறைச்ச இணைஞ்சு செய்து வச்சிருக்கேன்.
கண்டிப்பா சமூகத்தோட இணைஞ்சதாக நீ சேர்ப்ப. ஆனா அதுல இருக்கிற வேல்யூவும் கூட, அந்த பெருமானம்.
ஓ, ஊட்டச்சத்து பெறுமதி வந்து மிக அதிகம். இதில் வந்து பயறு இருக்குது, வரகு இருக்குது, பனங்கட்டி இருக்குது, அதே நேரம் குரக்கன்மா இருக்குது, உளுத்தம்மா இருக்குது.
இனிப்புக்கு பனங்கட்டி தான் சேர்க்குறீங்க.
ஓ, இனிப்புக்கு பனங்கட்டி இல்லை இல்லை.
அந்த வெள்ளை சீனியும் அந்த இதுகள் இல்லை நேச்சுரல் சூப்பர்.
அப்போ இதில் இருக்கிற ந நன்மை என்னன்னு சொன்னால், மத்திய உணவுப் பொருட்களோட ஒப்படைக்கு வந்து இதுக்கு பாவிக்கிற ரசாயனங்கன்ற அளவுகள் வந்து குறைவு இல்லைன்னு சொல்லலாம்.
இல்லையா?
ஏனெண்டா பயரோ அல்ல வரகோ அல்ல குரக்கனோ வந்து அதிக ரசாயன நஞ்சிகளை பாவிச்சு உற்பத்தி செய்யப்படுறது இல்லை.
ஓகே.
அது இந்த மானாவாரியாக அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்து பருவ காலத்தில் செய்து பயிர்களாக இருக்கிறதால வந்து சாதாரணமாக நெல்லரிசி சோறை விட இதில் இருக்கிற ரசாயனங்கள அளவு வந்து குறைவாக இருக்கும்.
பருவ காலத்துல. ஓகே ஓகே. இந்த கப்
இந்த பெரிய இந்த பெரிய கப் வந்து நூற்றி இருபது ரூபா, முந்நூறு எம்எல்.
நூற்றி இருபது ரூபா. ஓ, பெருசு.
இது வந்து நூ நூற்றி ஐம்பது எம்எல். இது இப்போ நிகழ்வுகளில் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டுது.
ம். உண்மை. எங்க என்ன சொன்னா இது நீங்கள் தாவ ஆங்கிரநேசன் சார் இங்க கிட்டு பூங்காவில கண்காட்சி கொடுக்கு
ஐங்கர்நேசன் சார் வந்து ஓ மலர் கண்காட்சிக்கு அவர் வந்து ஐங்கர்நேசன் சார் வந்து ஒரு அஞ்சு வருஷமா இந்த சிறுதானிய உணவுகள் இலக்கஞ்சியை மட்டும்தான் கொடுக்குறாரு அந்த நிகழ்வுல.
கொடுக்குறவர் உண்மையா.
அதே மாதிரி மற்ற ஓ
நானும் அங்க வாங்கி குடிச்சேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. விரும்பி ரெண்டு மூணு ரூபா வாங்கி குடிச்சேன்னா அதை விட அந்த வீடியோ கூட நிறைய ஓடி இருந்தது. தாவர கண்காட்சியில போட்ட நாலு அஞ்சு வீடியோக்கள் போட்டிருந்தா நான் அவ்வளவும் வெளிநாட்டுக்காரர் நிறைய பேர் பார்த்திருந்தார்.
வந்து எங்கட மக்கள் நுகர்வு செய்கிறதை விட வெளிநாட்டில் இருக்கிறாக்கெல்லாம் அதை விரும்பணும். உதாரணத்துக்கு பெனங்கட்டியாக இருக்கலாம், பெனங்களியாக இருக்கலாம்.
உண்மை.
பெனங்களியும் கூட பெனாட்டு வெளிநாட்டில் இருக்கிற எங்கட புலம்பெயர் தமிழர்களும் மற்ற தென்னிலங்கை மக்கள் சிங்கள மக்களும் தான் கூட எங்கட இங்கத்த உணவு கலாச்சாரத்தை வேண்டின.
பெனாட்டு உண்மை.
இப்போ பெனங்கட்டியோ இல்லை புழுக்கொடிகளோ இல்லை பினாட்டோ வந்து கூட சந்தையப்படுத்தப்படுறது வந்து வெளிநாட்டுக்கும் தென்னிலங்கைக்கும் தான்.
அதான் அதான்
இங்கே இருக்கிற மக்கள் வந்து இதை ஒரு எங்களோட கூட இருக்கிறதால ஓ அதை
அறியாமையால இருக்கிறவன். வெள்ளைக்காரன் வந்து இங்க வேண்டி சாப்பிட்டு போறான்னு விரும்பி எல்லாம் செய்யறான். இவ இவ வந்து அறியாமையால
இது ஒரு அடிமைத்தனம் தான். இந்த எங்களுடைய உணவு தற்சார்பு என்ற ரீதியில வந்து நாங்கள் அதை மறந்து மறக்கடிக்க செய்யறதுன்ற ஒரு அடிமைத்தனத்துக்கு தான் இருக்கிறோம்.
உண்மை. உம் இருக்கிறோம்.
அது நீண்ட காலத்துல வந்து எங்களுக்கு பல விளைவுகளை ஏற்படுத்தும்.
ஓ, தொற்றா நோய்கள் வர மாதிரி அப்படி அந்த அளவுக்கு
தொற்றா நோய்கள் வாரதுக்கு, மெல்ல கொள்ளுற நோய்களுக்கு வந்து இது ஒரு மூல காரணமா இருக்கலாம்.
வழிவகுக்கும். ஆனால் அதுக்காக நாங்கள் விட்டு போக முடியாது.
விட்டு போக முடியாது.
உங்களை மாதிரி சில ஊக்கிய
ஒரு சிந்தனை தூண்டல். இப்போ இப்படி ஒரு விஷயத்தை செய்யக்க வந்து மக்களிடையே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆரோக்கிய ரீதியான ஒரு எண்ணம் வந்து தூண்டப்படும். இது என்னென்ற ஒரு இப்போ நான் இதில் குரக்கங்கொள் என்று சொல்லிக்க வந்து அநேகமானாக்கள் வந்து கடந்து செல்லுவிடும்.
உண்மைதான் உண்மை உண்மை
ஆனால் வந்து இதை குடிப்ப மண்ட இல்லை இல்லை. ஏனென்றா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உணவகங்கள்ல இது இல்லை. ஓ சில அம்மாச்சி போன்ற உணவகங்கள்ல இருக்கலாம்.
உண்மையா அதான் இருக்கலாம்.
மற்ற உணவகங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உணவகங்கள் ஒன்றிலையுமே இப்படியான உணவுகள் இல்லை. பாரம்பரிய உணவுகள் பெருசாக இல்லை. இலக்கஞ்சியோ இல்லை குரக்கங்களோ விற்பனை செய்யப்படுறது இல்லை. ஆனால் அதுதான் எங்களோட நுகர்வோருக்கு மக்களுக்கு தேவையாக இருக்கிற ஒரு உணவு உணவு.
ஓகே, இப்போ யூஎஸ்க்கு மட்டும் சொல்லணும். இப்படியான உற்பத்தியாளர் நீங்க சந்திக்கலாம். இன்னும் ஒரு அண்ணையும் வந்து உற்பத்தியில வச்சிருக்கிற. நன்றி அண்ணன்.
அடுத்த இன்னொரு அண்ணா உற்பத்தி செய்து கொண்டிருக்கார். அவருடைய உற்பத்தியெல்லாம் பார்ப்போம்.
வணக்கம் அண்ணா. இப்ப நீங்க என்ன மாதிரி உற்பத்தியில வச்சுக்கிறீங்க? நீங்களும் எல்லாம்
வாங்க.
நாங்களும் எல்லாம் இது இயற்கையான உல உலருணவுப் பொருட்கள்.
இயற்கையா தான் வச்சுக்கிறீங்க நீங்க எல்லாமே?
ஓ எல்லாமே இயற்கையாக தான் வச்சிருக்கோம்.
வேறு மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் ஃபேக்கல்டி படிக்கிறேன்.
ஆஹ் நீங்க உங்களை பத்தி கொஞ்சம் அறியுமா?
ஆ, இது வந்து நான் வந்து மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீடத்தில் படிக்கிறேன்.
உங்களை
இது எல்லாமே இந்த அம்மா செய்கிற முயற்சி.
ஆ இப்ப படிச்சு கொண்டு நீங்கள் அம்மாவுக்கு உதவியாக இருந்து இந்த உற்பத்தியில செய்து கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க.
ஓ ஓ
பாருங்க, ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இப்படியான உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுன்றது எவ்வளவு தூரம் பாருங்க.
ஊக்குவிக்கிறார்
அதுக்கும் என்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டியை படிச்சு கொண்டு என்ன இப்படி ஒன்றை செய்யறதுன்றது உண்மையாக போற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
பாருங்க.
கண்டிப்பாக நாங்கள் இந்த உற்பத்தியில பற்றி அவர்கிட்ட கேட்க வேணும். சொல்லுங்க அண்ணா, என்ன மாதிரி?
இதில் வந்து இதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து அம்மா முதல் வேலை செஞ்ச ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சவா, உணவு உற்பத்தி கம்பெனி. அங்கே அவங்க பாவிக்கிற ரசாயன பொருட்கள் அதுகள் இதுகளை பார்த்து அவங்க வந்து அந்த குறிப்பிட்ட அளவுக்கு மேலேயும் பாவிக்கிறாங்கன்றதுக்காக தான் அப்படி செய்யா செய்யாமல் எல்லாமே இயற்கையாக செய்யணுன்றதுக்காண்டி செய்கிறா. முக்கியமாக இந்த மாதிரியான தின்பண்டங்கள் எல்லாம் எல்லாரும் விரும்பி சாப்பிடணும். ஆனால் மற்ற இடங்கள்ல வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கலரில் சிவப்பு கலரில் இருக்கும்.
ஓகே.
ஆனால் நாங்கள் வந்து நிறமூட்டி ஒன்றுமே பாவிக்கிறது இல்லை,
கலர் அது டை
ம்
சுவையூட்டி ஒன்றும் பாவிக்கிறது இல்லை, அஜினமோட்டோ ஒன்றுமே போடுறது இல்லை. அதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே இயற்கையான கலர்கள்லாம் இருக்குது. நாங்கள் வேற ஒன்றுமே யூஸ் பண்ணல.
ம்
அப்படித்தான் எல்லா ப்ராடக்ட்ஸும்.
சரக்கு தூள் எல்லாம் இருக்கு என்ன?
சரக்கு தூள் இருக்கு.
ம்
அடுத்தது நன்னாரி வேர் இருக்கு.
பாருங்க, பருப்பு பேக்கெட்,
நன்னாரி வேறோ
நன்னாரி வேர்,
மரவள்ளி, முறுக்கு,
இதெல்லாம் வந்து
நன்னாரி வேர் பானம். இது நன்னாரி வேர்ல செஞ்ச செய்தது.
சரக்கு தூள்.
ம்
அப்படி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. பானி பெனாட் இருக்கு.
பானிப்ப நாட்டும் இருக்கா?
ஓ
பானிப்ப நாட்டு எல்லாம் என்ன விலைக்கு போகுது?
பானி பெனாட்டி நாங்கள் இருநூற்றம்பது கிராம் எண்ணூறுரூவாய்க்கு எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு
இதான் பானி பெனாட்
வெளிநாட்டுகளுக்கு எல்லாம் கூடுதலாக
விற்கிறோம்.
எண்ணூறு எண்ணூற்றி
ஓ வாங்குவாங்க எல்லாரும்.
வாங்குவாங்களே. இந்த பாருங்க, விசிட் கார்டுல இவற்றை நம்பர் எல்லாம் இருக்கு வேண்டிய தொடர்புகள்.
எங்களுக்கு அம்மா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக தான் நாங்கள் இதை செய்கிறோம். அடுத்தது வந்து
இப்ப இந்த உற்பத்திகளை விற்று இந்த வருகின்ற இதுகளில் நீங்க பிள்ளைகளை கல்வியை தொடரக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
ஓ
பெரிய ஒரு பெருமானம் பாருங்க. அப்படியானவர்களை ஊக்குவிக்க வேண்டியது எங்கள்கிட்ட தேவையுமா இருக்குது பாருங்க. இந்த பாருங்க மிக்சர்கள் இதுகள் எல்லாம் நிறைய நிறைய உற்பத்தி செய்யணும். மற்ற இதுல வந்து கொஞ்சம் தான் இந்த இடத்த கொண்டு வந்து இருக்கிறீங்க. ஆனா வீட்டை நிறைய வச்சிருப்பீங்க.
ஓ கொஞ்சம் தான். ஓ எங்கள்கிட்ட தெல்லிப்பள்ளியில் இருக்குது.
எவ்வளவு கூட இது தெல்லிப்பளையில இருக்குது, ஃபேக்டரி இருக்குது.
தெல்லிப்பள்ளியில் ஃபேக்ட்ரி இருக்குது.
ஃபேக்டரியில வந்து வாங்கலாம்.
ஓ
அப்ப இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு வந்து வாங்கலாம். என்ன இதுல போட்டிருக்கு பாருங்க.
ஓ நாங்கள் கடைகளுக்கும் போட்டிருக்கோம்.
இந்த பாருங்க.
டிசிடியில் இருக்குது.
ஆ டிசிடில எல்லாம் இருக்கு.
டி மற்ற அம்மாச்சி
இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க மக்களே. தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த உற்பத்திகளை வந்து வேண்ட வேண்டக்கூடியதாக இருக்கும்.
ஓ, எல்லாம் ஆர்டர் பண்ணி அவைய வந்து எடுப்பினோம் என்ன. மற்ற எதுகள் இந்த விலைகள் என்ன மாதிரி போகுது இந்த கடலை?
இதுகளெல்லாம்
ம்
பருப்பு பேக்கெட் நூறு,
வழமையான விலை தான். நூறுரூவா, இது நூறுரூவா, இது நூற்றி முப்பது ரூபா நூறு.
நல்ல பேக்கிங்கள் பாருங்க, நல்ல பிராண்டுகள் எல்லாம் வடிவான இதை செய்துதான் செய்யணும் பாருங்க.
நூற்றி முப்பது ரூபா. மரவள்ளி பொரியல் நூற்றி முப்பது, நூறு.
இங்க பாருங்க மசாலா, இங்க பாருங்க, இந்த இது இதெல்லாம் பாருங்க.
மிளகாய்த்தூள் வந்து அஞ்சூறுரூவா, இருநூற்றி ஐம்பது கிராம்.
இந்த கோப்பி என்ன கோப்பி
ஓ
அது சரக்கு தூள் இருக்குது மக்களே.
தயாரிப்புகள் எல்லாம். இதுல வந்து நீங்கள் உள்ளுக்குள்ள இதுல சேர்க்கும் சேர்மானங்கள் என்ன மாதிரி நீங்கள் இதுல என்னென்ன சேர்க்கிறீங்க?
சேர்மானங்கள் இப்போ இது நன்னரி வேர் எடுத்தீங்கன்னா அதில் வந்து நாங்கள் வேர்க்கொம்பு, அடுத்தது மிளகு, நச்சீரம், அப்படி அதுகளெல்லாம் சேர்க்கிறோம்.
ம் அதுகளையும் சேர்க்குறீங்க. ம்
அடுத்தது சத்துமா இருக்குது.
சத்து மாவு.
சத்துமாவில் நாங்கள் வந்து பதிமூன்று வகையான தானியங்கள் சேர்க்கிறோம் நாங்கள்.
ஆ ரைட்.
இதில் குத்தரிசி, உளுந்து, பயறு, கடலை, சோளம், மெல்லு, கச்சான், தேங்காய்ப்பூ, சீனி, பொட்டுக்கடலை, சோயா, சோயாபீன்ஸ், கஜு, பாதாம், பிஸ்தா இவெல்லாம் சேர்த்து தான் செய்கிறோம்.
ஆ இவ்வளவும் சேர்த்து தான் செய்றீங்களா? சேர்த்து அரைக்கிறதா?
ஓ சேர்த்து எல்லாம் வறுத்து மில்லில் அரைக்கிறோம் நாங்கள்.
ம் ம் பாருங்க, உண்மையா பார்க்கும் பொழுது இதுகளெல்லாம் நான் எங்களுக்கே வாங்கணுமே தான் இருக்குது.
மேடம் வாங்க, அப்படியே வாங்க, கூழ் குடிச்சு டேஸ்ட் பண்ணி போங்க, வாங்க.
நீங்கள் தொடர்ந்து இவங்களை தொடர்பு கொண்டு இந்த பொருட்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வேற ஏதாவது சொல்ல போறீங்களா நீங்கள் ஒரு பல்கலைக்கழகம்?
அதாவது ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை வந்து நாங்கள் கொண்டு வரலாம்.
ஓகே. ம்
நாங்களும் இது சத்து மாதிரிலாம் நாங்களும் சாப்பிட்றோம். நாங்கள் யூனிவர்சிட்டி ஹாஸ்டலில் போர்டிங்கில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ விரும்பி சாப்பிடுவாங்களா?
நாங்கள் கொண்டு போய் நாங்கள் முரட்டு
எந்த யூனிவர்சிட்டியும் கூட முரட்டு வயலையா? அங்க நின்று கொண்டு இதுகளை எல்லாம் கொண்டே வச்சிருக்கீங்கன்னா பழுதடையாம இருக்கும்.
இது முட்டம்மா, ஓ முட்டம்மா எல்லாம் இல்லாட்டி ஓ இதுகளெல்லாம் கொண்டு போய் வச்சு சாப்பிட்றாங்க.
இல்லாட்டி சமைச்சு தானே சாப்பிடணும் என்ன?
காலை சாப்பாடுல கூட இதுகள்லாம் சாப்பிட்றோம்.
இதுகளை தான் சாப்பிடுறது. உங்களோட கல்விக்கு அது பெருமானமா இருக்குது என்ன, எனர்ஜியா கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, நன்றியா. இப்படி ஒரு விஷயத்துக்கு நீங்களும் அம்மாவோட சேர்ந்து இவ்வளவு தூரம் பங்களிப்பு செய்யறீங்கன்றது எங்களுக்கும் கேட்க ஒரு சந்தோஷமா தான் கிடக்குது என்ன
நாங்கள் செய்கிற பங்களிப்பு உண்மையாக குறைவு தான். அம்மா தான் நிறைய செய்கிறோம். நாங்கள் எப்பயாவது லீவில் இருந்து வந்து மட்டும்தான் செய்வோம்.
செய்கிறேன். ஆஹ் படி நீங்க படிப்போட இருக்கிறதால என்றாலும் என்றாலும் நீங்க இந்த இதுல ஈடுபாட்டோட இருக்கிறீங்களே. இப்ப இப்ப சில பேர் கல்வின்னு சொல்ல அதுல என்ன அம்மாவோட சேர்ந்து இதுகளை எல்லாம் செய்யற அளவுக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னா அது பெரிய ஒரு பெருமானம்.
பாருங்க, நிறைய ஊறுபட்ட ப்ராடக்ட் உற்பத்திகள் வந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்படியான இடங்களுக்கு எல்லாம் இப்ப வெவ்வேறு அம்மாவுக்காக தேவையா இருந்தாலும் நீங்க நீங்க சொல்லுங்க
பாருங்க, உண்மைக்கும் வந்து தானிய வகைகள் தான்
என்னோட சொன்னா கல்வியிலோட போயிருக்கேன்.
சத்து, அதுவும் பக்க விளைவுகளை வந்து உண்டு
அவ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறா
இதுக்கு சகோதரனும் இன்ஜினியரிங்
பண்ணாது. மற்றது பாஸ்போர்ட்ன்றது வந்து கொலஸ்ட்ரால், சுகர் பிரச்சனைகள், மற்றது கேன்சர்களை வந்து உண்டு பண்ணும் டை, மற்றது ரசாயனங்கள் கலவை காரணமாக.
படிக்கிறாரா
இப்படி இந்த இயற்கையான பயறு, உளுந்து, எள்ளு, குரக்கன், கடலை, காப்பி எல்லாம் வந்து ஒரு நேச்சுரல் இயற்கையானது.
இவ்வளவு தூரம் கல்வியை கொடுக்குற இந்த உணவுகள் இந்த இயற்கை எல்லாம் இவ்வளவு தூரம் கல்வியை கொடுக்குறாரு வளர்ச்சியா ஓகே, நன்றியா.
அது வந்து பக்க விளைவுகளை உண்டு பண்ணாது.
உங்களை சந்திச்சதுல பெரிய சந்தோஷம்.
நீங்கள் எப்படியான ப்ராடக்ட்டுகளை வந்து வேண்டி சாப்பிட்றது உண்மைக்கும்
உங்களுக்கும் ஒரு பெருமானம் உங்களோட ஈடுபாடு உண்மையா ஒரு விருப்பப்பட வேண்டிய நான் சொல்றேன், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்க.
உண்மைக்கும் வந்து ஒரு சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.